சத்குருவே சரணம். அருள்பெரும் ஜோதி அருள்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருள்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடினேன் என்று திரு அருள் ஞான பிரகாச வள்ளல் பெருமான் இரக்கமே கடவுள் என்கிறார். அப்படி ஒரு ஜீவர்கள் மீது ஒவ்வொரு உயிர்கள் மீதும் அன்பு காட்டுவதுதான் தெய்வீகம். நாம் நல்லவர்களாக இருந்தால் நம்மை தேடியே இறைவன் எப்பொழுதும் வருவான் என்று ஒரு உண்மையையும், ஜோதி சுயம் தன்னுள் தோன்றக்கூடிய சிவம், உன்னுள் ஒளிந்திருக்கும் சிவம் அப்படி என்று ஒவ்வொரு விஷயங்களையும் தென்னந்தெளிவாக சொல்லியிருக்கிறார். அப்படி இருக்கும் நிலையில் எல்லா உயிர்கள் மீதும் கருணை காட்டி அன்பு செலுத்தி அதன் மீது உள்ள ஒரு உயிர் பொருளை உணர்ந்து அதை நாம் எப்பொழுதும் உண்ணாமல் சைவ உணவுகளையே உண்டு நம் உடலை நாம் பாதுகாக்க வேண்டும். தெய்வீகம் என்பது எல்லா உயிர்களிலும் சிவன் வாழ்கிறார். சிவன் வேறு சீவன் வேறு அல்ல என்ப உண்மையை பெருமானார் எடுத்து உரைத்திருக்கிறார். இது அவரிடம் இருந்து நான் கண்ட உண்மை. இரண்டரையாக சிவன் என்னோடு கலக்கிறார். இது உன் ஜாதி உடைய நான் அப்படி என்று கூறியது நாமெல்லாம் மனித ஜாதி என்பதை ஒரு அவர் கூறுகிறார். அந்த இரக்கத்தால் உனக்கு நான் கூறுகிறேன், என்னை சேர்ந்தவன் என்னோடு சிவன் இரண்டரை நாளிகையில் கூடுகிறார் அப்படி என்று உரைத்திருக்கிறார். அப்படிப்பட்ட சித்தர்கள், யோகிகள், மகான்கள், ஞானிகள், குருமார்கள் வாழ்ந்த இந்த இடத்தில் இப்படி ஒரு நிலையை நாம் பெற்றிருக்கிறோம். இதற்கு காரணம் தெய்வீக சிந்தனை. அந்த தெய்வீக சிந்தனையோடு தான் இப்பொழுது சர்க்குரு ஸ்ரீலா ஸ்ரீ paranjothi baba குருநாதர் அவர்களின் குரு பூஜை விழாவிற்கு வந்திருக்கிறோம். நீங்கள் அனைவரும் இங்கு வந்து குரு அருளை பெற வேண்டும். அப்படி குரு அருளை பெறும் பொழுது உங்களுக்கு தெய்வீக சிந்தனையை தன்னிலையில் ஊட்டுவார். இயற்கை ரகசியம், சிதம்பர ரகசியம் எப்படி காற்றோடு ஆகாச நிலையாக உள்ளதோ அதை போல் நமக்கு ஆகாச நிலையை உணர வைத்து பல சிந்தனைகளை கொடுப்பார். பல ஆக்டிவ், அதாவது தெளிவு, மனத்தெளிவு, ஆன்மாவுக்கு தெய்வத்துக்கும் என்ன சம்பந்தம் அப்படி என்பதை உணர்த்தக்கூடிய மகா குரு சித்தர் ஐயா அவர்களுடைய பெருமையெல்லாம் கூறுவதற்கு நீங்கள் 10-15 படம் எடுத்தால் கூட, அதாவது 15 மணி நேரம் சினிமா எடுத்தால் கூட அவர் புகழை சொல்கிறதுக்கு டைமிங்கெல்லாம் பத்தாது. அதனால் எத்தனை மணி நேரமாக கூறினாலும் அவரை கூறிக்கொண்டே இருக்கலாம். அப்படி ஒரு குருநாதருடைய குரு பூஜை விழா இப்பொழுது இந்த பால்நல்லூர் என்ற கிராமத்தில் நடக்க உள்ளது. இந்த கிராமத்தில் மிக சிறப்பாக முறையில் உலக புகழ் ஐயா சிவமணி அவர்கள் வருகை தந்து அவருடைய நிகழ்ச்சிகளை ஆற்ற இருக்கிறார். மற்றும் இங்கே எல்லா உயிர்களை பற்றியும் பேசக்கூடிய அம்மா ஒருவர் வருகிறார். அவர்களும் வள்ளல் பெருமான் ராமலிங்க ஐயாவை பற்றி பேச உள்ளார். அவருடைய உரையாடல்களையும் மற்றும் ஆன்மீக உரையாடல், ஞானமுருகன் ஐயா பாடல், இப்படி பல விதமான நிகழ்ச்சிகள் நடக்க உள்ளது. நீங்கள் அனைவரும் இதில் கலந்து கொண்டு பயன்பெற வேண்டும். குரு அருள் கிடைப்பது கோடி புண்ணியம். அப்படி அந்த கோடி புண்ணியத்தை அனுபவிக்க வேண்டிய வாய்ப்புகளை எல்லா ஜீவர்களும் பெற வேண்டும் என்பதே குருநாதரின் நோக்கம். அப்படி நீங்கள் இங்கே அனைவரும் வந்து ஐயாவின் அருளை பெற அன்புடன் அழைக்கிறோம். குருவே சரணம், குருவடி சரணம், திருவடி சரணம். அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருட்பெரும் ஜோதி. ஜோதி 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 சுயம், ஜோதி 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 வரம், ஜோதி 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 அருள், ஜோதி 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 சிவம். திரு அருள் ஞான பிரகாச வள்ளல் பெருமான் சிதம்பரம் ராமலிங்க ஐயா பொற்பாதங்களை வணங்கி மகிழ்ந்து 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 மகிழ்ந்துருவோம். இது உண்மை நிலை. உண்மையான நிலையை அறிந்து தூய ஆன்மாவோடு வாழ்ந்து இறைவனின் அருளை பெறுவோம். எல்லா உயிர்கள் மீதும் ஆறு உயிருக்கெல்லாம் அன்பு செய்தல் வேண்டும். இப்படி எல்லா ஜீவர்களின் மீதும் அன்பு செலுத்தி இறைவனின் ஆசியை பெறுவோம். ஓம் நமச்சிவாய, ஹரிவோம் நமச்சிவாய, சிவசிவாய நமக. குருவே சரணம். வணக்கம்.